கோவை அவிநாசி சாலையில் உள்ள பள்ளி மூடுவதற்கு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் அந்த பகுதியில் பல பரபரப்பு சூழ்நிலை நிலவி வருகிறது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள Y W C A Young Women Christian Association என்ற அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் மெட்ரிகுலேஷன் பள்ளியை மூடப்போவதாக கடந்த சில நாட்களாக பள்ளி நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒய் டபிள்யூ சி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை செயல்படுகிறது. அவிநாசி ரோடு மேம்பால விரிவாக்கம் செய்வதால் பள்ளிக்கான நிலத்தை அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள். அதனால் பள்ளியை மூட வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம் என பள்ளி நிர்வாகம் தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது பள்ளி செயல்படும் இடத்தில் வணிக லாபத்திற்காக ஏதோ கட்டணம் கட்ட முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பிரயோஜனம் இல்லை என்று பெற்றோர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இன்று காலை பெற்றோர் பள்ளி மற்றும் மாணவர்கள் அவர்கள் திடீரென்று பள்ளி முன்பு திரண்டு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். பள்ளியை மீள மூட வேண்டாம் என்று வலியுறுத்தி பதாகைகள் ஏந்தி முழக்கங்கள் எழுப்பி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அவ்வழியாக வாகன ஓட்டிகள் தங்களின் நேரம் விரயமாவதாக கூறி குழந்தைகளிடம் பெற்றோர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மாணவர்களையும் பெற்றோர்களையும் பள்ளி நிர்வாகத்தினர் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் சாலைகளிலேயே பதாகைகளை அமர்ந்து குழந்தைகளோடு பெற்றோர்கள் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரப்பு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.